ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இந்த மாற்றத்தால் உங்களுடைய தொழில் வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, அதே போல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன மாதிரி ஒரு சூழலில் இருக்க போகுது, அதே போல் எந்த மாதிரி விஷயத்துல மீன ராசினியர்கள் கவனமாக இருக்கணும், உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்டமாக இருக்க போதா இல்ல ஆபத்தாக மாறப்போதா அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். மீனராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா மீனராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கலாம். மீனராசி நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு சூழல் அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கான கிரகநிலை பார்த்தீங்கன்னா, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார், சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறார், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் சென்றிருக்கிறார், அயன சயன போகஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இருக்கின்றனர். ஸோ கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நிலையில மீனராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையோட தாக்கத்தால் மீனராசி நேயர்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அனைத்து மீனராசி நேயர்களும் பொதுவாகவே இலகிய மனம் கொண்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட குணம் படைத்த மீனராசி நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது பொது சேவையில் நாட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதே போல பொது சேவையில் ஆர்வம் உடைய ஒரு நபர் அப்படின்னு மீனராசி நேயர்களை சொல்லலாம். உங்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது வரக்கூடிய நாட்களில் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மற்றவர்களின் உதவியால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகலாம். பகைகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மீனராசி நேயர்களுக்கு இருக்கிறது. பணவரத்தை பார்க்கும் பொழுது தாராளமாக உங்களுக்கு இருக்கலாம். கையிருப்பு உங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அதே போல மீனராசி நேயர்களுக்கு இதுவரை இருந்த தொல்லைகள் நீங்கிடும். நீண்ட தூர பயணங்களால் லாபங்கள் உண்டாகலாம். மனதில் தைரியம் பிறக்கக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமையலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரம் வாக்கு வன்மையால் ஆதாயத்தை பெற்றுத் தரலாம். உயர்மட்ட பதவியில் உள்ளவர்களின் உதவி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கலாம். மீனராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் சற்று நிதானமாக நடக்கலாம். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். மீனராசி நேயர்கள் சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குவது அவசியம். அதே போல வாங்கிய சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது கூடுதலாக பணியாற்ற வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படலாம். பதவி உயர்வு இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக மாறலாம். சகோதரர் வகையில் உதவி கிடைப்பதில் சிறிது தாமதங்கள் உங்களுக்கு உண்டாகலாம்.
உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் அனைத்துமே நீங்கிடும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். மீனம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்களில் செய்யக்கூடிய காரியங்களில் உங்களுக்கு வெற்றிக்கு உதவலாம். கலைத்துறையில இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிக்கக்கூடிய சிந்தனை உங்களுக்கு எழலாம். எந்த சூழ்நிலை எடுத்தாலும் மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்வது அவசியம். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் மீனராசி நேயர்களுக்கு உண்டாகலாம். சில மீனராசி நேயர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு நேரலாம். கடன் விவகாரங்களில் கவனம் அவசியம். உபத்தொழில் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு தாமதமாக நடக்கலாம். அரசியல் துறையில இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களுக்கு இன்று ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதே போல அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். இந்த காலகட்டம் நீங்க கடினமாக உழைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக மாறலாம். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உங்களுக்கு உண்டாகலாம். உங்கள் வசமுள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லதுங்க. சொத்து விவகாரங்களில் மீனராசினியர்களுக்கு கவனம் அவசியம். எதிர்பார்த்த செலவு உங்களுக்கு உண்டாகலாம். எதிர்பாராத செலவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதனால பணத்தை செலவு செய்யும் போது நிதானத்துடன் பொறுமையாக செய்வது அவசியம். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமே செலவு செய்து ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது மீனராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கலாம். மீன ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு இந்த ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டம் மாணவர்கள் முழுவதுமே கவனமாக படிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய கவனத்தை மற்ற விஷயங்களில் சிதற விடாமல் முழுமையாக படிப்பில் மட்டுமே செலுத்துவது மாணவர்களுக்கு மிகுந்த மதிப்பெண்களை பெற்று கிடைக்கலாம். இதனால மாணவர்களுக்கு புகழும் பாராட்டும் நிச்சயமா தேடி வரலாம். இதனால உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் நிச்சயமா கிடைக்கலாம். மாணவர்கள் இந்த காலத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது உங்களுக்கு அதீத நன்மை ஏற்படுத்தும். அடுத்ததாக மீன ராசியில புரட்டாதி 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வரக்கூடிய நாட்களில் வேலை விஷயமாக பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். அதாவது கட்டாயமாக செல்லக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதிகமாக உழைக்க வேண்டிய சூழலும் பிறக்கலாம். வாய்ப்புகள் வந்து குவியலாம். எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்கவே கூடாதுங்க. அதாவது மீன ராசி நேயர்கள் வாய்ப்புகள் வரும் பொழுதே கண்டிப்பா பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ மீன ராசி நேயர்கள் வரக்கூடிய வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் நீங்க பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு தேடி வரலாம். ஸோ இந்த வாய்ப்பு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. அதனால வாய்ப்புகள் வரும் பொழுது அதனை உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது உங்களுக்கு அதீத நன்மையை தரலாம். பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். உத்தியோகத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய திறமை நிச்சயமா வெளிப்படும். மேலிடத்திடம் இருந்து பாராட்டை பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். சக ஊழியர் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு நிச்சயமா அதிகரிக்கும். அடுத்ததாக மீனம் ராசியில உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் என்னென்ன பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நாட்களில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக வரலாம். வாழ்வில் முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கலாம். வீண் அலைச்சல் ஏற்பட்டு நீங்கலாம். சில நேரங்களில் உங்களுக்கு நிர்பந்தத்தின் பேரில் விருப்பமில்லாத வேலை செய்யக்கூடிய சூழலும் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். அதே போல பிள்ளைகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக மீனம் ராசியில ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு காத்திருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்களில் நீங்க கொஞ்சம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. இந்த மாதிரி எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லை நிச்சயமாக நீங்கிடும். தம்பதிகளிடையே அன்புகள் அதிகரிக்கலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரலாம். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மன பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக மாறலாம். ஸோ மீன ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்திருப்போம். அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம், என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார நினைத்து, அதே போல உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார நினைத்து உங்களுடைய வீட்டில் தினமும் பஞ்சமுக தீபம் ஏற்றலாம். இந்த பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசிப்பது உங்களுக்கு மன அமைதி கிடைக்க செய்யலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யுங்க. இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் நன்மை உண்டாகலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். ஸோ முடிந்த அளவுக்கு மீன ராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்து பாருங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மீனராசி நேயர்களுக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுது, இந்த சம்பவத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.